ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாண வர்த்தக கண்காட்சி இன்னும் சொற்ப நிமிடத்தில் ஆரம்பமாக இருக்கிறது. நாங்கள் அதை பார்க்கறதுக்கு நான் நிற்கிறோம். நீங்களும் சேர்ந்து எங்களோட வர போறீங்க அந்த வர்த்தக கண்காட்சியை பார்க்கறதுக்கு. யாழ்ப்பாணம் வர்த்தக கண்காட்சி இன்னும் சிறிய நிமிடத்திலே இடம்பெற இருக்கிறது. அதற்காக ஆளுநருடைய வருகையை எதிர்பார்த்து அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். மாபெரும் அளவிலே இந்த கண்காட்சி இடம்பெற இருக்கின்றது. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 180 ரூபா தான். அந்த வர்த்தக கண்காட்சி இதுக்கான டிக்கெட்டை நாங்கள் நுழைவுச்சீட்டு அதில் எடுத்து போட்டு அங்கே எடுத்து போட்டு இங்கே வந்து நாங்கள் இதை கொடுத்துட்டு இதுக்குள்ள போகலாம். இந்த என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த முறை வந்து வளமையானதை விட இந்த முறை கொஞ்சம் பிரமாண்டம் கூடவா இருக்குது. சரியான ஒரு பிரமாண்டமான முறையில் இது அமைக்கப்பட்டிருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. அதாவது 15வது இன்டர்நேஷ்னல் ட்ரேட் ஃபேர்னு சொல்லி சொல்றாங்க. இந்த போட்டிருக்குது அதில்.
டிக்கெட் இல்லாத ஒரு தடவையும் விடாத, யாருண்டாலும் அண்ணனோ தம்பியோ மச்சானோ மாமனோ.
டிக்கெட் கட்டாயம். ஓகே, அது நாங்கள் இப்போ அதுக்குள்ள என்ட்ரன்ஸுக்குள்ளே போயிட்டோம். இதுக்கு வந்து மிக பாதுகாப்பான முறையில தான் இந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்குது. அதுக்குள்ள கட்டாயம் டிக்கெட் எடுத்து தான் போகலாம் அந்த முறையில் இருக்குது. இதுக்குள்ள உள்ளுக்கு வந்தோடனே பெரிய அளவில் இந்த தொழில், இந்த வர்த்தக சந்தை இருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. அதில் வந்து இந்த டாடா இன்ஜினுடைய அந்த மாடல் வந்து வச்சிருக்கிறாங்க. எப்படி ஒரு இன்ஜின் வந்து ப்ரொசஸ் ஆகுதுன்றதை பற்றி அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. இந்த பிஸ்டன், அந்த ரிங்ஸ் அதெல்லாம் அந்த எப்படி எப்படி இயங்குதுன்ற அந்த டீட்டெயில்ஸ் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். படிக்கிற பிள்ளைகளுக்கு இது ஜூஸாக இருக்கும். வந்து பாருங்க. இதில் இந்த வர்த்தக கண்காட்சி வந்து படிக்கிறார்களுக்கும் ஜூஸ் ஆகக்கூடிய வகையில் தான் அந்த இயந்திரங்கள் தொழிற்பாடுகள் தொடர்பாக பல விளக்கங்கள் தரக்கூடிய வகையில் இது இயங்க வச்சிருக்குது. மஞ்சி கம்பெனியினுடைய ஒரு ஒரு ஷோரூம் ஒன்று இதில் போட்டிருக்கணும். உள்ளுக்குள்ள ஒரு வித்தியாசமா இருக்குது. ஒரு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. அதுக்குள்ள வந்து அந்த மஞ்சு கம்பெனியினுடைய அந்த பிஸ்கெட் எல்லாம் இருக்குது. சாம்பிள் சாப்பிடலாமா? ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் வித்தியாசமா இருக்குது. பிஸ்கெட் வந்துருக்கு. அதான் கேட்டேன் சாம்பிள் சாப்பிடலாமான்னு.
பிஸ்கட் எல்லாம் கொடுக்கணும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து முதல்ல இருக்கிற பிராண்ட் தானே, அறிமுகப்படுத்துறீங்களா இல்லையா? ஆல்ரெடி இருக்கிற பிராண்ட் தானே இது? Okay okay. இல்லை புதுசாக அறிமுகப்படுத்துறாங்க அப்படி இல்லை தானே? Okay okay, thank you. Biscuit கட்டின்னு வரலாம் போல. கணக்கு பிஸ்கட் வந்துடும். இல்ல கணக்கு பிஸ்கட் வந்துடும் போல. மஞ்சள் வந்தீங்கன்னா கணக்கு பிஸ்கட் சாப்பிடலாம், கட்டாயம் வாங்க. நல்லா கணக்கு பிஸ்கட் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. நீங்க வந்தீங்கன்னா சாப்பிடலாம். என்ன இதுவும் தர மாட்டீங்களா? நான் சும்மா கண்ணா. Okay, thank you thank you. அந்த மணிக்கூட என்ன விலையாக்கா வரும்? அந்த tamil அகர எழுத்து போட்டிருக்கு. நல்ல டிசைனான மணிக்கூடுகள் இருக்கு. நீங்க அது சும்மா அதில் எடுத்தீங்கன்னா நல்ல வடிவா இருக்கும். எங்களுக்கு நல்ல ப்ரொடியூசர் வாங்க வேற நல்ல அழகா இருக்கும். 7000 ரூபா போகுது. அதுல பல விலையில இருக்கு. நல்ல அழகா இருக்கு, உண்மையா நல்லா இருக்குது. பார்ப்போம், ஆளுநரை ஒரு கிட்ட பார்ப்போம் என்ன மாதிரி ஆளுநர் இல்லை, எல்லா ஷொப்பையும் வந்து ஆளுநர் பார்வையிட்டு கொண்டிருக்கிறார். என்ன மாதிரி நினைக்கிறேன் இந்த ஆளுநருக்கு இது முதல் தடவை, இந்த ஆளுநரை வந்த அப்புறம் நடக்கிற முதல் வர்த்தக சந்தை. அவர் அதால் பார்வையிட்டு கொண்டிருக்கிறார். அந்த நிறுவனங்களுக்கு பொறுப்பானவர்களோட அதை கதைச்சு கொண்டிருக்கிறார். அதில் ரீச்சாட பாஸ்கரன் அவர் நிற்கிறார். இந்த பாருங்க, எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போகணுண்டாக்கானே அப்படியே போயிடும். இதுல வந்து அந்த ரீச்சாவினுடைய அவையுடைய உற்பத்திகளும் இதுல இருக்குது. நாங்கள் அதே ஒரு கிட்ட போய் பார்ப்போம். இது வந்து reecha, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரீச்சாவினுடைய பல உற்பத்திகள் இருக்குது. அதுல அதோட என்னென்ன உற்பத்திகள் அங்க இருக்குதோ அவ்வளவும் இங்க கொண்டு வரப்பட்டிருக்குது.
ரீச்சாவிலேருந்து நாங்கள் 100க்கு மேற்பட்ட உற்பத்தியை கொண்டு வந்துருக்கோம் இன்றைக்கு. இதில் இயற்கையான ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான் இதில் எல்லாமே. இதே மாதிரி எங்கள் வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்குது. குடமிளகாய் இருக்குது, மாதிரி கடை மிளகாய் இருக்குது.
எல்லாம் கூட தான்.
ஏன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஹார்வெஸ்ட் பண்ணது. 250 கிராம் வந்து 300 ரூபா.
300 ரூபா. சீப்பாக தான்
அதே போல் காளான் கோப்பி பவுடர் இருக்குது எங்கிட்ட.
பவுடர் இருக்குது. ரைட்டு.
இதை நீங்கள் பார்க்கலாம். காளான் கோப்பி என்னென்ன நன்மைன்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி மூலிகை கன்றுகள் இருக்குது, தாவரங்கள் இருக்குது. அதே போல குடமிளகாய் கன்று இருக்குது, சீட்ஸ்கள் இருக்குது, இண்டோ பிளான்ட்ஸ் இருக்குது.
அடுத்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது.
இதெல்லாம் வந்து
அதே போல இங்கால கோகோனட் ஆயில்ஸ் இருக்குது. அடுத்து ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் எல்லாமே இருக்குது. இயற்கை பசலைகள் எல்லாமே.
இல்லை
இதுல 5 வகையான பசலை வச்சிருக்கிறோம். இதுல ஃபுல்லாவே இதான் நாங்கள் யூஸ் பண்றோம். ரீச்சாலும் இதை தான் யூஸ் பண்றோம். எங்களோட ஃபார்மர்ஸ் வந்து இதான் விரும்பி வாங்கினேன். இப்போ எல்லாருமே தெரிஞ்சா இயற்கையை விட்டு, சாரி, இயற்கைக்கு எல்லாம் மாறிக்கொண்டு வரீங்க. இப்போ எல்லாருமே ரசாயனத்தை விட்டு இயற்கைக்கு மாறிக்கொண்டு வராங்க.
ஓ ஓ இது இந்த பசலையுமே உங்களோட உற்பத்தி
இயற்கையை நாங்கள் எங்கட பத்தி ஃபுல்லாவே இதுல எல்லாமே ரீச்சான ப்ராடக்ட் தான் எல்லாமே.
அப்படியா?
ஓ, இதுல 5 வகையான பசலை இருக்குது.
ஆ ஆ.
அதே
இல்லை, மீன் அமிலம் மண்டெல்லாம் என்னத்தை பாய்க்கிறது? என்ன
மீன் அமிலம் வந்து பூக்குறதுக்கு அடிக்கலாம். இது ஒன்றுமே நாங்கள் போட்டிருக்கோம். என்னதுக்கு அப்ளை பண்றேன்னு சொல்லி போட்டிருக்கோம்.
ரைட்,
இதுல அதாவது reecha உபயோகம் செய்யப்பட்ட 3 வகையான சோப் வந்திருக்கு. இப்போ வழியில ஃபுல்லாவே இயற்கை தான். நாங்கள் கெமிக்கல் சோப் யூஸ் பண்றோம்.
இயற்கை தானா?
ஆனா இங்க ரீச்சால வந்து இயற்கையில சோப் இருக்குது. இது வந்து முல்தானி மட்டி இருக்குது, சார்கோல் சோப் இருக்குது, கோகோனட் ஆயில் சோப் இருக்குது. 3 வகையான சோப்பும் வந்து 900 ரூபா.
என்ன சும்மா ஒரு சோப்பின் விலை என்ன? 900.
விலை கொஞ்சம் கூட இருக்க சனஞ்சு யோசிக்கும். ஆனால் வந்து ஃபுல் ஆர்கானிக், எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை.
ஓகே, இதுவுமே நீங்கள் இதில் உங்களோட ரிச்சால வந்தது
reecha ல ஊற்றின எண்ணெய் தான் இது ஃபுல்லாவே. சோப் வந்து நீங்க நார்மலா வந்து நாங்கள் சோப்புனா தண்ணி கையெல்லாம் கழுவி போட்டு தான் சோப் தொடுவோம். பட் இந்த சோப்பு வந்து வித்தியாசம் என்னன்னு சொன்னா சோப்பை தொட்டு போட்டு நீங்க கை தண்ணி வச்சீங்கன்னு சொன்னா நுரைக்கும். அந்த அளவுக்கு பவரா இருக்கும். இது இயற்கையானது,
இருக்கு.
சும்மா இப்படி தனியாக வட்ட உடனே
நுரை கொண்டு கட்டும். அதே போல ஆர்கானிக் கிரீம்ஸ் இருக்குது.
யூஸ் பண்ணி பாருங்க. எங்களோட கண்டெக்ட் நம்பர் இருக்கு, தேவைன்னு சொன்னா கண்டெக்ட் பண்ணுங்க.
அதே போல கிரீம்ஸ் எல்லாமே இருக்குது ஃபுல்லாவே.
ஆ ஆ ஆ க்ரீமும் உற்பத்தி செய்வீங்க.
கிரீம் எல்லாம் இருக்குது.
ரைட் ரைட். இதெல்லாம் அப்ரூவல் பண்ணப்பட்டது.
இன்றைக்கு கேர்ள்ஸை பார்த்தா பெரும்பாலும் கிரீம்ஸ் யூஸ் பண்ணினோம்.
ஓ ஓ
ஆனா என்னன்னு சொன்னா எல்லாம் கெமிக்கல். பட் இதெல்லாம் ஆர்கானிக் தான் ஃபுல்லாவே.
ஆன்சர் பண்ணுற மாதிரி
ஐயா, இதெல்லாம் நம்ம பார்த்து எல்லாம் ஃபுல்லாவே கம்பெனி சர்டிஃபிகேட் இருக்கு உங்களுக்கு. இந்த ஃபுல்லாவே
சர்டிஃபிகேட் இருக்குது. சாதாரணமாக இந்த இது விலை என்ன?
இது வந்து 3000 ரூபாய். இது இதில் பில்ல போட்டிருக்கோம் எல்லாத்துக்கும் 1700 ரூபாய் இருக்குது.
1000 ரூபாய்.
அதே போல எங்களோட அக்ரிகல்ச்சர் மட்டும் இல்லை, மற்றது அனிமல் ப்ராடக்ட்டும் இருக்குது. இறைச்சிகள் இருக்குது ஃபுல்லாவே. நீங்க பார்க்கலாம்.
என்னென்ன இறைச்சிகள் நீங்கள்?
இதுல காடை இறைச்சி இருக்குது, மற்றது கோழி இறைச்சி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாமே நாங்கள் இங்கே மட்டும் இப்போ நாங்கள் இயக்கச்சில அங்கே ஃபார்ம் இருக்குது, அங்கே வந்து வாங்கலாம்.
பாருங்க தெரியும்.
இல்லைன்னு சொன்னா இப்போ ரேட் வேறு வந்தீங்கன்னு சொன்னா இங்கேயும் வாங்கலாம். இல்லைன்னு சொன்னா எங்கள் ஹொட்லைனுக்கு நீங்கள் ஹோல்ட் பண்ணி சொன்னா ஆர்டர் பண்ணா எடுக்கலாம்.
ஹாட்லைன் உங்களோட நம்பர் வேணும்.
நம்பர் வந்து 077 777 23 53.
இந்த 3 நாளுமே ரேட் ஃபேரில் 3 நாளுமே இருக்கும் உங்களோட.
3 நாள் நிற்பேன் நான்.
சாதாரணமாக என்ன இறைச்சிகள் சொல்கிறீங்க? இப்போ கோழி இறைச்சியெல்லாம் என்ன விலை உங்கள்கிட்ட?
கோழி இறைச்சி வந்து
எல்லாம் என்ன நாட்டுக்கோழி அப்படியே?
ஒரு கிலோ வந்து 2000 ரூபா நாட்டுக்கோழி இறைச்சி.
நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி இறைச்சி. அதே போல 990 ரூபா காடை இறைச்சி.
990 ரூபா காடை இறைச்சி கிலோ, அரை கிலோ.
காடை இறைச்சி ஓ, அரை கிலோ.
அரை
ஓ, அதே போல முட்டைகள் இருக்குது. எல்லா முட்டை, ஊர் கோழி முட்டை இருக்குது, காடை முட்டை இருக்குது, தாரா முட்டை இருக்குது. அதே போல ரீச்சாவிலே விளைஞ்ச இயற்கையான கொய்யா பழங்கள் இருக்குது, மாம்பழங்கள் இருக்குது.
முட்டையெல்லாம் என்ன விலை போகுது? இப்போ முட்டை விலை தான் பெரிய அளவில்.
முட்டை வந்து 600 ரூபா அந்த கேஸ்.
எத்தனை முட்டை வரும்?
இதுல வந்து பாருங்க 2 4 6 8 10 இருக்கு.
10 இருக்கு. 10 இருக்கு.
10 இருக்கு 600 ரூபா. 600 ரூபா.
இது நாட்டுக்கோழி முட்டை
நாட்டுக்கோழி முட்டை. அதே மாதிரி மேல போட்டிருக்கு எல்லாமே காடை முட்டை, தாரா முட்டை.
நல்லா போட்டிருக்கோம். ஒரு கோழி காடை முட்டையெல்லாம்
காடை முட்டை 200 ரூபா.
200 ரூபா வருது.
200 ரூபா.
அதே போல விதைகள் இருக்குல்ல, ரீச்சாட விதைகள், விதைகள் இருக்கு.
வேலம் இருக்கு. ஓகே, நன்றி நன்றி.
ஓகே, நன்றி நன்றி.
ரீச்சார்டு நாங்கள் வேலண்டைன்ஸ் டே முன்னிட்டு எங்கள்கிட்ட கேண்டில் லைட் ஆஃபர்ஸ், மற்றது எங்களோட ரூம்ஸ் வந்து நாங்கள் ஆஃபர்ஸ் வந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேண்டில் லைட் டின்னர் ஆஃபர்ஸ் வந்து நாங்கள் ப்ரமோட் பண்ணுறோம். இது 11,999 ரூபாய் இந்த பேக்கேஜ்.
இது வந்து
ஹோட்டல் முல்லைன்னு சொல்லி எங்கள்கிட்ட ரெசார்ட் இருக்குது. இதில் 35 ரூம்ஸ் இருக்குது சார். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாங்கள் இப்போ வேலண்டைன்ஸ் டே ஆஃபரை பொறுத்து வந்து ஃபுல் போர்ட் வந்து வெறும் 8,999 ரூபாய்க்கு வந்து பர் பர்சன் வந்து நாங்கள் வழங்குறோம். குறிஞ்சி ரெசார்ட்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கபானா டைப்ஸில் இருக்கும். அதாவது கைண்ட் ஆஃப் the hut மாதிரி விழா டைப் ரூம்ஸ். இது எங்கள்கிட்ட 10 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ரூம்ஸ் இருக்குது விழா டைப்பில். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 11,999 ரூபா ஆஃபர்.
உங்களோட reecha இயக்கத்தில்
யா, ரீச்சால தான் நாங்கள் ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்குங்க reecha
வேற என்ன சொன்னீங்க? mullai resort அதுவும் அங்கே.
யா, முல்லையும் குறிஞ்சி ரெசார்ட்டுமே வந்து reecha ப்ராப்பர்ட்டிக்குள்ள உள்ள உள்ள அகாமடேஷன்ஸ் ரெண்டு டைப்ஸ். இது குறிஞ்சி என்று சொல்கிற வந்து விழா டைப் ரூம்ஸ் 10 இருக்குது. எங்களோட mullai resort வந்து 35 ரெசார்ட் டைப் ரூம்ஸ் இருக்குது. Okay, thank you so much.
Okay, thank you.